எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே நாய் வளர்க்கிற பழக்கம் காலங்காலமாகவே இருந்து வருதுங்க. நாயானது கால பைரவரோட வாகனமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நம்ம நாய்களை வளர்க்குறதுனால நம்மளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த நாய்களுக்கு தினமுமே நாம் சாதம் வைக்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு செயலிலுமே நல்லது இருப்பது போலவே சில சரிவராத விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுங்க. நாய் வளர்ப்பதிலும் அப்படித்தாங்க. அதனை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. இன்று அதிகமானவங்க வீட்டில் நாய் வளர்ப்பதை பார்க்கலாங்க. முன்பு எல்லாமே சாதாரணமாக நாட்டு நாய்களைத்தான் கிராமங்களில் வளர்ப்பாங்க. அதனால் பெரிய சிக்கல் எதுவுமே ஏற்படாது. அதோட வேலையை அதுவே முடித்து கொள்ளும், மற்றவங்களுக்கு வேலையவே வைக்காது. இன்னும் சொல்லப்போனால் நாம் போடும் சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு நமக்கு நல்ல பாதுகாப்பாக இருக்கும். அதற்கான சிறப்பு சாப்பாடு எல்லாமே யாரும் செஞ்சு போடுவதில்லை. வீட்டில் மீது போன சாதத்தை தான் அவங்க வந்து சாப்பிடும். அதுவே அதற்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் வெளியில் எங்கே சென்றால் கூட காவலனாக அது வந்து நம்ம பின்னாடியே ஓடி வரும். வேலி ஓரங்களில் பாம்பு மற்ற பூச்சிகள் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதை சத்தம் போட்டு வீட்டாருக்கானது தெரிவிக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே கூட ஒரு நாயோ ஒரு தேலோ பூரா அல்லது இந்த பாம்பு இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா அது சத்தம் போட்டு நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி வித்தியாசமான மனிதர்களை கண்டாவும் தொடர்ந்து அந்த நாயானது குரைக்கும். நம்ம வீட்டுக்கு யாராவது திருடர்கள் யாராவது ஏதாவது ஆடு மாடு இந்த மாதிரி இருக்கிறது ஏதாவது பிடிச்சிட்டு போகிறதுக்கு வந்தாங்களா கூட இந்த நாயானது குரைத்து காட்டி கொடுக்கும். நாம் ஊர் பயணம் எங்காவது சென்று விட்டோம் அப்படின்னா வீட்டை வந்து பத்திரமா பாதுகாப்போம். அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளையும் பார்த்துக்கொள்ளும். சிறந்த காவலாளியாக நாயானது இருந்துச்சுங்க. நாய்க்காக நாம் எதையுமே சமைத்து வைத்து விட்டு ஊர் போக வேண்டிய அவசியம் இல்லை. அக்கம் பக்கத்தினர் அவரவங்க சாப்பிட்டு விட்டு ஆளுக்கு ஒரு கைப்பிடி சாதம் வச்சாவே அது சாப்பிட்டு விட்டு வீட்டை காக்கும். அதுவே அதுக்கு போதுமானதாகவே இருக்கும். இந்த நாய் வெளியில் தான் இருக்கும், வீட்டிற்குள்ளே வரவே வராது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கு நகர்ப்புறங்களில் வளர்க்கும் நாய் மிகவும் வித்தியாசமாக செயல்பட வைக்கிதுங்க. நாய் வளர்ப்பவங்க வீட்டை விட்டு வெளியில் செல்ல வேண்டி இருந்தால் அதற்காக சமைத்து சாப்பாடு வச்சுவிட்டு அதை பார்த்து கொள்வதற்காக ஒரு ஆளையும் அமர்த்தி வச்சுட்டு அவங்க போகிறாங்க. அதே மாதிரி நாயை கவனித்து கொள்ளும் காப்பகத்தில் விட்டு விட்டு செல்ல வேண்டிய ஒரு சூழலானது இருக்குது. மேலுமே அதை குளிக்க வைக்க தனி சோப்பு இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதற்கான சமையலுக்கு தனி பாத்திரங்களும் வச்சும் சமைச்சு போடுறாங்க. அதோட கழிவுகளை வெளியேற்ற அவ்வப்போது வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் அழைத்து கொண்டு செல்கிறாங்க.
அப்படி செல்லும்போது வழியில் அசுத்தம் செய்து விட்டால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க முகம் சுளித்து ஏதாவது ஒரு பேசுவதையும் பொறுத்து கொண்டு வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமைகிறது. அதே மாதிரி தனிப்படுக்கை மெத்தை என்று ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. அதையுமே அவ்வப்போது சுத்தம் செஞ்சு போட வேண்டிய ஒரு சூழலானது இருக்குது. அடுத்ததாக நாம் தினமுமே நாய்களுக்கு சாதம் வைக்கிறோங்க. இந்த சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறும், இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. நாய்க்கு உணவு கொடுப்பதால் பல நன்மைகளும் இருக்குங்க. குறிப்பாக தினமுமே நாய்களுக்கு உணவு கொடுப்பதால் சனி, ராகு மற்றும் கேது கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. மேலுமே இது எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வீட்டில் அமைதியை கொண்டு வருங்க. வீட்டிற்கு ஒரு கருப்பு நாய் இருப்பது எதிர்மறை ஆற்றலை அகற்ற உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாய் ஒரு கிரகத்தோட தூதராக சொல்லப்படுகிறது. எனவே ஒரு நாய்க்கு உணவு கொடுப்பது அந்த கிரகத்தின் நல்ல பலன்களை பெற உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாகவே சனி பகவானுக்கு உகந்த விலங்கு நாய் அப்படிங்கிறதுனால சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடவும் சனியின் தோஷங்களை நீக்கவும் நாய்களுக்கு உணவு கொடுப்பது ஒரு சிறந்த ஒரு வழின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது தவிர நாய்களுக்கு உணவு கொடுக்கறதுனால அவங்களோட உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. நல்ல உணவை உட்கொள்றதுனால நாய்களும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். எனவே நாய்களுக்கு உணவு கொடுப்பதால் ஆன்மீக மற்றும் உடல் ரீதியான பலன்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் தெரிந்தோ தெரியாமோ செஞ்ச பாவத்திற்கு புண்ணியம் தேடுவதற்கான ஒரு சிறந்த வழியாக தானம் செய்வது சிறப்புங்க. இது நாம் எல்லோருமே அறிந்த ஒன்று தாங்க. பொதுவாகவே பசுமாடு, ஈ, எறும்பு, பைரவர், காகம் இவைகளுக்கு உணவு அளிக்கிறதுனால நாம் செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவைகளுக்கு நாம் செய்யும் தானத்தை முறையாகத்தான் செய்கிறோமா அப்படிங்கிறது பல பேருக்கும் சந்தேகத்தை இந்த பதிவின் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எல்லா சீவராஜிகளுக்குமே எப்படி வேண்டும் அப்படின்னாலும் எந்த நேரத்தில் வேணும் அப்படின்னாலும் தானம் செய்வதால் தவறு இல்லைங்க. இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட இந்த ஜீவராசிகளுக்கு இந்த முறைப்படி தொடர்ந்து தானம் செஞ்சு வர்றதுனால நாம் செய்த பாவங்கள் மட்டும் அல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களாலும் நாம் அனுபவித்து வரும் கஷ்டத்திற்கு விமோசனமானது கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதல்ல நம்ம பசுமாட்டிற்கு வாழைப்பழம் தந்தாலே நல்லதுங்க அப்படின்னு நம்மளுடைய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. ஆனால் நாட்டு வாழைப்பழம் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கி வாரம் ஒரு முறை அந்த பசுமாட்டிற்கு தானம் அளிப்பது மேலும் சிறப்பு அப்படின்னும் சொல்லப்படுகிறது சாஸ்திரங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய எறும்புகளுக்கு உணவளிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக காலையில் அரிசி மாவில் நாம் கோலமிட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறதுங்க. அதே அரிசியில் மாவில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை கலந்து வாசலில் கோலமிடுவது பலமிடங்கு நமக்கு புண்ணியத்தை தேடித்தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பைரவரின் வாகனமான நாய்களுக்கு நாம் தினமுமே உணவளிப்பதா ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் நாய்களுக்கு உணவளிப்பது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இது நாம் எல்லோருமே அறிந்த ஒரு இதாக இருந்தால் கூட தினந்தோறுமே சாதத்தில் சிறிதளவு வெல்லம் கலந்து இரவு நேரத்தில் ஒரு நாய்க்கு உணவளிப்பது நாம் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே போக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வரிசையில் உங்களோட வீட்டு நாய்க்கு இல்லை, வீட்டு நாய் இல்லை, வீட்டில் இருக்கும் நாய் எல்லாமே தெருக்களில் இருக்கும் நாய்களுக்கும் நீங்கள் உணவளிப்பது அதை விட ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே நாம் காகத்திற்கு வைக்கப்படும் சாப்பாட்டில் ஒரு சொட்டு தயிரும் சிறிது எள்ளும் கலந்து வைத்தாலும் நம்மளுடைய முன்னோர்களின் ஆத்மாவானது சாந்தி அடைந்து அவங்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுத்தருங்க. பாவம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் தினமுமே காலப்பைரவரின் வாகனமான இந்த நாய்களுக்கு நீங்கள் சாதம் வைக்கிறதுனால உங்களோட வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக உங்களோட வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் காண முடியும். பொதுவாகவே மனிதர்கள் நன்றியினையும் ஒருவர் இன்னொருவருக்கு செய்யும் உதவிகளை சற்று மறந்து விடுவதாலும் தான் என்னவோ செய் நன்றியை மக்கள் மறக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இயற்கையிலே இறைவனால் படைக்கப்பட்டதாக நாய் நன்றியுள்ள பிராணியாக படைக்கப்பட்டிருக்குங்க. இந்த காலபைரவருக்கு உரிய வாகனமான இந்த நாய்களுக்கு நாம் தினமுமே சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த நாய்களுக்கு சாதத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்ததுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் வச்சோமா எச்சில் சாப்பாட்டை வைக்கிறது முற்றிலுமாக தவறுங்க. அதே மாதிரி பைரவரோட வாகனமாக நாயானது சொல்லப்படுகிறதுங்க. இதனால் தமிழ்நாட்டில் நாய்களுக்கு பைரவர் அப்படிங்கிற ஒரு பெது பெயருமே வழக்கத்தில் இருக்குதுன்னே சொல்லலாங்க. இந்த பைரவரை நம்ம எப்போதுமே கல்லால் அடிக்கக்கூடாதுங்க, அது நமக்கு பாவங்கள் வந்து சேருங்க. அதே மாதிரி அது ஏதாவது காரணமாக தான் குலைக்கும், தேவையில்லாமல் குலைக்காதுங்க. ஏதாவது வேறு நாய் நம்ம வீட்டுக்கு வந்தாவோ அல்லது திருடர்கள் யாராவது வந்தாங்களோ தான் அந்த நாயானது குலைக்கப்படுங்க. அதை நீங்கள் கல்லால் அடிப்பது முற்றிலுமாக தவறுன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நாம் தெரிந்தோ தெரியாதையோ செய்த தவறுகளுக்கு எல்லாமே ஒரு பலனாக இந்த நாய்களுக்கு சாதம் வைக்கிறதுனால உங்களுடைய கிரக தோஷங்கள் அனைத்துமே மாறி உங்களுடைய வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்க தினமுமே நீங்கள் அந்த நாய்களுக்கு சாதம் வைக்கிறது உங்களுக்கு மேலும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கால பைரவரான நாய்களுக்கு சாதம் வைக்கிறதுனால நம்மளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் எந்த நாய், எந்த மாதிரியான நாய், என்ன கலரில் வளர்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கோங்க, கால் பண்ணி பேசிக்கோங்க. All views.